T N P S C Group four G K. அனல் மின் நிலையம் எண்ணூர், அணுமின் நிலையம் கூடங்குளம், நீர்மின் நிலையம் பாபநாசம், காற்றாலைகள் கயத்தார். எங்கெல்லாம் அனல் மின் நிலையம், நீர்மின் நிலையம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அனல் மின் நிலையம் மேட்டூர் அனல் மின் நிலையம், தூத்துக்குடி அனல் மின் நிலையம், எண்ணூர் அனல் மின் நிலையம், நெய்வேலி அனல் மின் நிலையம். நீர்மின் நிலையங்கள்னால் குந்தா நீர்மின் நிலையம், மேட்டூர் நீர்மின் நிலையம், பெரியார் நீர் மின் உற்பத்தி நிலையம் தேனி மாவட்டம், சுருளியாறு நீர் மின் உற்பத்தி நிலையம் தேனி மாவட்டம், வைகை நீர் மின் உற்பத்தி நிலையம் தேனி மாவட்டம். அடுத்து கதவணை மின் நிலையம் குதிரைக்கால் மேடு கதவணை நீர்மின் நிலையம். அடுத்து பாபநாசம் நீர்மின் நிலையம். அடுத்து காற்றாலை மின் உற்பத்தி நிலையங்கள் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா கயத்தாறு க காற்றாலை மின் உற்பத்தி நிலையம் திருநெல்வேலியில் இருக்குது. ஆரல்வாய்மொழி காற்றாலை மின் உற்பத்தி நிலையம் கன்னியாகுமரியில் இருக்குது. தேனி மாவட்டம் காற்றாலை மின் உற்பத்தி நிலையம் தேனி மாவட்டத்தில் இருக்குது. பாலக்காட்டு கணவாய் பகுதி காற்றாலை மின் உற்பத்தி நிலையம் இருக்குது. அடுத்து அணுமின் நிலையம் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா கல்பாக்கம் அணுமின் நிலையம், கூடங்குளம் அணுமின் நிலையம். அடுத்து சூரிய ஒளி மின் நிலையங்கள் அப்படிங்கிறது சிவகங்கையில் உள்ள ஒரு பெரிய மெகாவாட் சூரிய ஒளி மின் உற்பத்தி நிலையம் சிவகங்கையில் இருக்குது. இதுதான் அனல் மின் நிலையம், நீர்மின் நிலையம், காற்றாலை மின் உற்பத்தி நிலையம், அணுமின் நிலையம், சூரிய ஒளி மின் நிலையம். Thank you.